பரந்துடி மாமா பரந்துடி மாமா கோவிந்தா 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 கோவிந்து கோவிந்தா கோவிந்தோ கோவிந்து கோவிந்தா கோவிந்தோ கோவிந்து கோவிந்தா கோவிந்தோ கோவிந்து கோவிந்தா கோவிந்தோ கோவிந்து கோவிந்தா கோவிந்து.
கலவாய் ஐயரா, எல்லாத்துக்கும் கோவிந்தான்னு இப்படி இங்க கீர்த்தி கிடக்குற.
ஏண்டா விஷ்ணு? இல்லடா, என்னவோ தெரியலை, இந்த பக்கத்துல செம அரிப்புறதா இருக்கிறது.
ஐயரா, அப்ப எனக்கு சொரீர் வேலையா உந்தவ.
செத்த நேரம் சொரிஞ்சு விடுறியா? ஆமாடா.
ஆனா உன்ன மாதிரி ஐயரு போனா வந்தா சோழ சிக்க மாட்டாடா தேவையில்ல.
ஏண்டா விஷ்ணு நன்னா இருக்கலா?
நல்லா இருக்கிற ஐயரா.
வாடா, நான் ஐயர் வந்திருக்கிறேன்னு வந்தா தீர்த்து வாங்கி அடன முடக்கு முடக்குன்னு குடிக்கணும் இல்லையோ?
ஆமா ஐயரா, எங்கிருந்து வந்திருக்கிற? தீர்த்தம் என்ன தீர்த்தம் இது?
குடிடா குடிடா, முத குடிச்சிட்டு பேசுற அறிவு கட்டவனே.
நல்லா ஊத்துற ஐயரு, இடம் இல்லை.
நல்லா எம்பெருமான நல்லா நினைச்சுண்டு வாங்கி முடக்கு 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 நல்லா குடுற.
ஆ கோதாவரி தீர்த்தம், காவேரி தீர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா குடி நல்லா குடி. வாடா அபிஷ்டு. ஆஹா, சுக்கா வரதம் சொல்லி வரதம் சதுர புஜம் பிரசன்ன வதனம். அபிஷ்டு எங்கடா போயிரே? உம்மால திருவண்ணாமலை கோபுரம் அடிக்க.
ஐயரா, தீர்த்தம் கொடுக்குற கிளவி மூத்திரத்தை கொடுக்குற.
ஏண்டா ஏண்டா அறிவு கட்டவனே, ஐயர் கொடுத்தா மூத்திரமும் தீர்த்தம், மத்தவா கொடுத்தா தீர்த்தமும் மூத்திரமுடா.
ஐயரா, நீ பகாலாக்குற, இது எங்கிருந்து வச்சிருந்து இது?
ஏண்டா
ஆமா, நீ எங்க டியூட்டி பாக்குற?
நான் இப்ப எங்கிருந்து வரேன்னு நோக்கு தெரியுமோ அக்கோ?
தெரியல ஐயரா.
ஏண்டா ஏழுமலை வெங்கடாச்சலபதி ஆண்ட இருந்து நேரடியா வந்துட்டே இருக்கிற குப்பத்துல இருந்து பஸ் ஏறி குறுக்க வந்துட்டுண்டா.
ஆ போஸ்டிங் அங்க போட்டிருந்தாங்களா?
ஆமாடா, நான் ஐயர்லயே மந்திரம் ஓத்துறதுல பெரிய ஐயருடா.
அடாடாடாடா. ஐயா,
ஆமா, பெரிய பித்து ஓல்.
டேய் வித்வானா?
அதே பல்லு சத்த ஓட்ட, அதனால வார்த்தை வர்றது கிடையாது.
ஓ ஓ, பல்லும் போயிட்டு இருக்குது, சொல்லும் போயிட்டு இருக்குது.
மந்திரம் ஓதி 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 பல்லு ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஓடி எடுத்து.
ஆஹா ஆ
அப்படி ஏழுமலை திருப்பதி ஏழுமலை ஆங்கிட்ட நான் மணியாட்ட சென்றிருந்தேன்டா.
ஆ ஆஹா ஆ
இங்கிருந்து அங்க போய் எனக்கு டியூட்டி போட்டு விட்டா ஆந்திரா கவர்மெண்ட்ல போய் காலம்பர புடிச்ச மணி கணார் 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 கணார்.
ஆஹா ஆ ஆ ஓ ஐயா, காலையில இங்க புடிச்ச, திரும்பி சாயங்காலம் இங்க வந்துருச்சா?
ஆமா, ஆட்ட ஆட்ட கை வலிடா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டு காலையில புடிச்ச மணிடா, சும்மா கிடையாது.
ஐயா ரொம்ப
மத்தவா மாதிரி எல்லாம் தொழில் செய்வா கிடையாது.
ஓ
ஆட்டத்துல கெட்டிக்காரா நானு.
ஐயரே, குறை சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா, என்ன கூட்டம், ஒரே கூட்டமா வந்துட்டே இருக்கிறது திருப்பதியில.
சரி, நல்லா ஆட்டி இருக்குவ. சரியான கூட்டமாக்க திருப்பதியில. ஐயரே, மணி ஆட்டினே இருந்தா அவசரமா மூத்திரம் வந்தா என்ன பண்றது?
அன்னைக்குன்னு பார்த்து திருப்பதி தேவஸ்தானத்துல எம்பெருமான் கிட்ட எனக்கு போஸ்டிங் ஆட்டுற வேலை கொடுத்துட்டா.
ஓ உள்ள போ போ ஓ மூணு ஷிஃப்ட்.
நாங்க நூறு ஐயராக்கோம். எனக்கு அன்னைக்கு ஷிப்ட் போட்டுட்டா. என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆஹா
அன்னைக்குன்னு பார்த்து நிறைய பாயாசம் குடிச்சுட்டேன். நல்ல வயிறு முட்டை குடிச்சிட்டு போயிட்டேன்.
ஐயோ ஆஹா
உள்ள போய் மணி ஆட்டிட்டே இருக்கிறேன்.
எனக்கு சௌச்சாலயம் வந்து விட்டுடா.
ஐயரே சௌச்சாலயனா?
அதான்டா மூத்திரம் மலஜலம்டா.
ஓ, அது அது உங்க பாஷையில சௌச்சாலயா?
ஆமா, மலஜலம் வந்துடுத்து.
ஓ சரி, என்ன பண்ணீங்க?
என்ன பண்றதுன்னு பார்த்தேன்.
ஆ ஓய் ஆஹா முடியாது.
கூட்டமா வந்துட்டே இருக்குது. என்னடா பண்றது, பாதியில நிறுத்திட்டு போக முடியாது நம்மளோட சிறப்பா.
ஆஹா ஆ
நான் என்ன பண்ணேன், அந்த கதவை சாத்துற நேரத்துல உள்ள இருந்தது இல்லையா இந்த தீர்த்த சொப்புல அசாத மூத்திரத்தை பிடிச்சுண்டு போகக்குள்ள கொண்டு போய் வெளியே ஊத்திடலாமே அப்படின்னு கதவு சந்தில பேஞ்சுண்டு எடுத்து வச்சேன்டா.
ஆ ஆமா. ஓ ஆ ஓ ஆ வச்சிருக்குவ.
திடீர்னு கதவை திறந்தா எல்லாரும் கோயிந்து கோயிந்தா ஐயரே தீர்த்தம்னா.
ஓ தீர்த்தம். ஆ ஓஹோ
ஆமா, எனக்கு ஒரு வாசனை வந்துடுத்து. எப்படி இருந்தாலும் வெளியே கொண்டு போய் ஊத்தத்தான் போறோம்.
போறோம்.
இவன் கையிலே கொடுத்துட்டா தீர்த்தம் போய் வெளியே சேர்ந்துரும் போலியோன்னு அப்படி ஊத்தி கொடுத்ததுல மீதி தாண்டா நீ குடிச்ச.
ஆ சேர்த்துரும். ஆ மகனே, அப்ப மூத்திரத்தை தான் கொடுத்தியா?
ஏண்டா ஆமாடா, ஐயர் கொடுத்தா மூத்திரம் எல்லாம் தீர்த்தமா மாறிடும்.
இதுக்கு மேல பில் போல் கோயில் தீர்த்தமே வாங்க மாட்டேன்.
ஆஹா
தாயாளி, நீ எப்ப இப்படி சொல்லிட்டியோ ஐரா ஆளாப்பா.
ஆஹா
சரி, இது மூத்திரம் வந்தா அந்த வேலை பண்ணிடுறேன்.
ஆமா,
அவசரமா பின்னாடி வந்தா என்ன பண்ணுவேன்?
அதுவும் ஒரு வேலை பண்ணனே.
என்ன ஐரா?
புரட்டாசி மாசத்துல எனக்கு ஹெவி டியூட்டி போட்டுட்டான், டபுள் டியூட்டி போட்டுட்டான்.
ஓஹோ, கூட்டம் அதிகமாக்கும்.
நானு ஆமா, எனக்கு இந்த லட்டுனா ரொம்ப பிடிக்கும்.
ஓ
அங்கதான் லட்டு நிறைய பிடிச்சுட்டே இருக்கிறாளே.
ஆமா,
லட்டு பிடிக்கக்குள்ளேயே போய் போய் ஒரு பத்து லட்டு தின்னுட்டேன்.
தின்னுட்ட.
தின்னுட்டு போய் பூஜை பண்ண போயிட்டேன்டா.
ஓ
வயிறு கிடக்கிறது புடக்கிறது உள்ள வந்து கோயிலை விட்டு வெளியே போகணும்னா ஒரு கிலோமீட்டர் போகணும்.
ஓஹோ போகணும்.
போய் பேண்டுட்டு வரேன்.
ஆ ஆ
நான் என்ன செஞ்சேன், அங்க பெரிய தாம்பாள தட்டு இருந்தது.
ஓ, மூலஸ்தானத்துல.
ஆமா, அசாத கதவை சாத்திரச்சே அந்த தாம்பாள தட்டு ரப்பா பொல பொல பொலன்னு நான் பேண்டு வச்சுட்டேன்டா.
ஆ ஆ ஆ ஓ உங்க அம்மா ஆ ஆ மூடி.
பேண்டு வச்சுட்டு வாழை இலையை போட்டு மூடி போகக்குள்ள கொண்டு போய் கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கதவு சந்தில வச்சுட்டு திறந்து மணி ஆட்டினேன்.
ஆஹா ஆ ஆ மணி ஆட்டின.
எல்லாரும் வந்து பார்த்தா, ஆஹா பிரசாதம் நல்ல வாசனை கம கமன்னு இருக்குதே, அந்த பிரசாதத்தை கொஞ்சம் குடும்பம் ஐயரேன்னு கேட்டா.
ஆ ஆ ஆ கேட்டா.
நானும் யோசிச்சு பார்த்தேன், லட்டு தானே மேல போட்டோம், அதே லட்டு தானே கீழே வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இதுவும் வெளியே போகுது அப்படின்னு வாரி வாரி எல்லாருக்கும் கொடுத்தனா எல்லாரும் நக்கிண்டு நக்கிண்டு சாப்பிட்டாடா.
ஓ ஓ ஓ ஆ டேய் ஐயரா, இன்னொரு நாளைக்கு நான் கோயிலில் பஞ்சாமிர்தம் வாங்கணுமா வாங்கக்கூடாதா?
ஏண்டா ஏண்டா நீ வாங்கினா என்ன வாங்கலன்னா நான் கொடுத்துட்டேன்.
இதுக்கு மேல கோயில் பக்கமே போக மாட்டேன் ஐயரே.
ஆமாடா, ஆமா, தொடாத பேச முட்டாத முட்டாத விஷ்ணு உம்மால ஜாரப்பாம்பு ஸ்நானம் பண்ணா தொட்டு பேசப்படாது.
அப்பேற்பட்ட ஐயராக்கிற நீ. ஆனா நம்மால ஜா நம்மால ஜாரு பாம்பு சாணம் பண்ணா எங்க அப்பா மயிறு போடுறது போயிருந்தானா?
அவன் எங்க போனான்னு நேக்கு என்ன தெரியும்?
கண்ணாடியை பாரு. ஆனா கண்ணாடி சோப்பு, கண்ணாடி சோப்பு.
இந்த கண்ணாடியோட முகமும் நோக்கு தெரியுமா?
ஆமா ஐயரே, சூப்பரா இருக்குது.
நைன்டி பார்ட்டி போர்
நைன்டி பார்ட்டி போரா?
வருஷம்டா.
ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலே சுதந்திரம் கிடைக்கிறச்ச அந்த காந்தி டாட்டா கொடுத்ததுடா இது.
ஏழுல ஆ காந்தி தாத்தா அவரா?
அன்னைக்கு போட்ட கண்ணாடி மாத்து கிடையாது.
ஓ ஆ
அப்படி பெரிய ஹெவி ஐராக்கும் என்னை தொட்டும் பேசுற அபிஷ்டோ போட்டுடுவோம் உன்னை.
சரி சரி. ஐயா சரி, மேலே போட என்ன மேலே பாதம் அப்படியே பதிஞ்சுனுக்குது.
ஓ, இதை கேக்குறியா?
ஆ
என் நெஞ்சில எப்படி எம்பெருமானுடைய பாதம் வந்த இடத்துல திருப்பதியில வே- பூ- பூஜை பண்ணிட்டே இருக்கச்சே ஒரு நாள் மல்லாக்கா படுத்து, ஆண்டவா எனக்கு இப்படி கல்யாணம் ரெண்டே தான் ஆயிருக்குதுன்னு சொல்லி வேதனையோட மல்லாக்கா படுத்திருந்தேன்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
ஏழுமலையான் ஓடி வந்து என் மேல குதி கொண்டு மேல காலை விட்டுட்டாரா.
ஏழுமலையானுக்கு எங்குது அது?
ஏ, குதி கொண்டு விட்டார்.
ஓ குதி குதி தெளிவா.
ஆ.